அன்பு தமிழ் மக்களே வணக்கம். முகமது ரேசா பஹ்லாவியை உங்களுக்கு தெரியுமா? நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ஈரானை ஆண்ட ஷா என்ற மன்னன் இவன். மன்னரின் மூத்த மகன் கிரவுன் பிரின்சஸ் ரெசா பெஹ்லாவி வெர்ஜீனியாவில் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஈரானை பற்றி என்ன சொல்கிறார் தெரியுமா? ஈரான் போரில் இறங்கும் அளவுக்கு அதனுடைய பொருளாதாரம் பலமாக இல்லை. ஈரான் போரில் இறங்குவதை எழுபது பர்சன்ட் ஈரானிய மக்கள் விரும்பவில்லை. அவர்கள் இஸ்ரேலுடன் நல்லுறவைத்தான் விரும்புகிறார்கள். அதுதான் மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதியை உருவாக்கும் என்று சொல்கிறார்கள். கூடிய விரைவில் ஈரானில் ஜனநாயக பாதைக்கு திரும்ப மக்கள் புரட்சி வெடிக்கும் என்று சொல்கிறார் இவர். ஈரானில் உள்ள பெண்கள் மற்ற ஜனநாயக நாடுகளைப் போல ஈரானிய பெண்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்று கேட்கிறார்கள். இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்ததற்கு ஹிசாப் வில்லன் இறந்துவிட்டான் என்று மெசேஜ் அனுப்பி மகிழ்ந்தவர்கள் இந்த ஈரானிய பெண்கள். அவரது மரணத்தை கோப்பைகளில் பீர் ஊற்றி குடித்து கொண்டாடினார்கள். அதை வீடியோவாக எடுத்தும் இணையதளங்களில் வெளியிட்டார்கள். முக்கியமாக ட்விட்டரில் அதை வெளியிட்டார்கள். ஈரான் இஸ்லாமை துறந்துவிட்டு செக்யுலரிசத்துக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்கிறார்கள் இவர்கள். ஈரானியர்களில் அறுபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள். வேலையில்லா திண்டாட்டம் அங்கு தலை தூக்கி ஆடுகிறது. ஒரு பக்கம் நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாடுகளில் வேலை தேடி போக முடியாத சூழ்நிலை, இன்னொரு பக்கம் ஈரானியர்களின் பசியை இந்த அரசாங்கத்தால் தீர்க்க முடியவில்லை. தன்னை சுற்றியுள்ள எல்லா இஸ்லாமிய நாடுகளுடனும் ஈரானுக்கு பகை. ஜியா முஸ்லிம்களின் கை ஓங்க வேண்டும் என்று மற்ற முஸ்லிம்களை கொல்லுவதற்கு துணிஞ்சவர் இவர். இவரை உண்மையான இஸ்லாமியருக்கே கண்டால் இவரை கண்டால் பிடிக்காது. கோமேனிக்கு எதிராக குரல் கொடுப்பவனை அவர் குரல் வலையை நசுக்கி கொன்று விடுவார். அவ்வளவு நல்ல இரக்க குணம், சித்திரவதையெல்லாம் பண்ண மாட்டார். அதெல்லாம் விரும்பாதவர். எதிரி உடனடியா சாவணும். இந்த மாதிரி ஆட்கள் தான் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமையும் அழித்து கொண்டு இருக்கிறார்கள். தாடியுடன் ஒரு பெரிய ஆன்மீகவாதி தோற்றத்தில் அலையும் இந்த டெரரிஸ்ட், இந்த அயத்துல்லா கோமெனி, பெண் கொடுமைவாதி, பெண் அடிமைத்தனத்தை ஆதரிப்பவர்.
ஒரு இஸ்லாமிய ஆன்மீகவாதியாக இருப்பதற்கு ஒரு தகுதியும் இல்லாதவன். பெண்களை அடிமைப்படுத்தி கொடுமைகள் புரிந்து அதை வீடியோவாக எடுத்து பார்த்து மகிழ்பவன். இவனது ஆட்சியில் ஈரானின் பொருளாதாரமே அதல பாதாளத்துக்கு சென்றது. இப்ப இருக்கிற நிலைமையில ஈரானால் போரில் இறங்க முடியாது. அதன் அறத பழசான விமானப்படையையும் காயலாங்கடைக்கு போட வேண்டிய ஹெலிகாப்டர்களையும் வைத்துக்கொண்டு இஸ்ரேலின் கம்ப்யூட்டர் எய்டட் மிசைலையும் துல்லியமாக தாக்கும் லேசர் பீம் ட்ரோன்களையும் ஏஐ technology யில் இயங்கும் விமானப்படையையும் எதிர்க்க முடியுமா? இல்லை அமெரிக்க படையைத்தான் எதிர்கொள்ள முடியுமா? ரெண்டு எதிரிகளை ஒரே நேரத்தில் இவர்களால் தாக்குப்பிடிக்க முடியுமா? அமெரிக்காவின் கப்பல் படை செங்கடல் அருகே தயார் நிலையில் இருந்து கொண்டுள்ளது. ஐயாயிரம் கிலோமீட்டர் பறந்து சென்று தாக்கும் ஏவுகணைகள் அதில் ஏராளம் உள்ளன. R I M seventy five Sparrow, R I M Standard sixty six, F I M ninety two Stinger, M I M one nought four Patriot, R I M R I M one sixteen rolling missiles, NASAMS missiles, F G M, B G M, R G M, M G M, R U M இந்த ரேஞ்சில் பல வகையான ஏவுகணைகள் அமெரிக்கா வசம் உள்ளன. இவைகளுக்கு ஈரானால் பதில் சொல்ல முடியுமா? ஈரானின் Sejjil missile, Zelzal S R B M missile, Kheibar missile, Sayyad three missile, Arman air defence system, Shahab three இவற்றால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானால் பதில் சொல்ல முடியுமா? லெபனான் பகுதியில் ஹிஸ்புல்லா தாக்க ஆரம்பித்துள்ளார்கள். இப்போது இஸ்ரேலின் கவனத்தை அங்கு திருப்பிக் கொண்டு டெல் அவீவை தாக்கலாம் என்று ஈரான் திட்டமிடுகிறது என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலை தாக்காவிட்டால் ஈரானை படு கேவலமாக தமிழ்நாட்டு வாய்ச்சொல் வீரர் என்று விமர்சிப்பார்களே, அதைவிட ஒரு கேவலம் உண்டா? கோமெனி கூட்டும் கூட்டங்களில் அமெரிக்காவை அழிப்போம், இஸ்ரேலை அழிப்போம் என்றுதான் முழங்குவாரே தவிர ஈரானை வளர்த்தெடுப்போம், நட்பு நாடுகளை உருவாக்குவோம், பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம், பொருளாதாரத்தை காப்பாற்றுவோம், தமிழகத்தை போல் நம்பர் ஒன் ஆவோம் என்று கூறியதே இல்லை இந்த அயத்துல்லா கோமெனி. கூடியிருக்கிற மக்களை முட்டாளாக்குவதே இவர்களது வேலை. இப்ப இருக்கிற நிலைமையில கனவு மட்டுமே ஈரானால் காண முடியும். கூடுதலாக வாய்ச்சவடால் வேணா அடிச்சுக்கலாம். ஈரானிய உளவுத்துறை தமிழக உளவுத்துறையை விட படு கேவலமாக செயல்படுகிறது. போரை கொளுத்து போய் ஈரான் தொடங்கினால் ஈரானிய அகதிகளை அண்டை நாடுகள் கையாள வேண்டியது வரும். ஜாக்கிரதை. ஐநாவுக்கு நைனா வந்தாலும் சமாளிக்க முடியாதியா. போருக்கு பயந்து ஈரான் நாட்டு மக்கள் தங்களது இடத்தை காலி பண்ணிக்கிட்டு எங்கு போய் தங்கலாம் என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஈரானிய இராணுவத்துக்கு ஆள் கிடைக்காததினால் தானே அவர்கள் ஹமாசு, ஹிஸ்புல்லா, ஹூத்திஸு, அகர்பத்தீசு என்று கூலிப்படைகளை கூலி கொடுத்து ஏவி வருகிறார்கள். ஈரானிய அணு உலைகள் அழிந்தால் ஈரான் இருளில் மூழ்கும்.
அட்டாமிக் ரேடியேஷனுக்கு பலர் பலி ஆவார்கள். உணவுக்கு ஈரானியர்கள் பிச்சை எடுப்பார்கள். ஹிஸ்புல்லாக்கள் வழக்கம் போல ஒரு நூறு ஏவுகணைகளை ஒட்டுக்க விட்டுக்கிட்டு குழிக்குள்ள போய் பதுங்கி கொள்வார்கள். ஈரானியர்கள் கட்டடக் கழிவுகளுக்கு நடுவே கோமெனியின் உடலை தேடுவார்கள். இதுதான் நடக்கப் போகிறது. ஈரான் நாட்டு பொருளாதார நிபுணர்கள் இப்பவே எச்சரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எண்ணெயை மண்ணுக்கடியிலிருந்து எடுப்பது நின்று போகும். பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி, உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி எதுவும் பண்ண முடியாது. நீ போற பார்த்துக்கிட்டு இருப்பியா, மக்கள் சாகிறத பார்ப்பியா, ஏற்றுமதியை பண்ணிக்கிட்டு இருப்பியா? ஈரானிய துறைமுகங்களில் அங்கு எண்ணெய் கிணறுகள் அல் ஹுதைதா துறைமுகத்தில் எரிந்தது போல் இங்கும் எரியும். ஷேர் மார்க்கெட்டு அதல பாதாளத்துக்கு போகும். அமெரிக்காவில் ரிசெஷன் ஆரம்பிக்கும். வெளிநாட்டவர்கள் வெளியேற வேண்டியது வரும். புதிய விசா கொடுப்பதும் நிற்கும். இந்தியா போன்ற நடுநிலை நாடுகளை மத்தியஸ்தம் பேச அழைப்பார்கள். எனவே எந்நேரமும் ஈரானிய மக்கள் பொங்கி எழலாம். அந்த மக்கள் புரட்சியை ரஸா பெஹ்லாவி முன்னெடுத்து நடத்தலாம். இவர் பழைய மன்னர் ஷாவின் மகன், மூத்த மகன். மக்கள் புரட்சியை அடக்குவதே பெரிய தலைவலியாக இருக்கும் ஈரானுக்கு. இதுதான் இப்போதைய நிலைமை. இதில் எங்கிருந்து போய் இஸ்ரேலை தாக்க? பசியோடு இருக்கும் ஈரானியர்களால் அது முடியாது. பெரிய மிடில் ஈஸ்ட் ரவுடி மாதிரி, வடிவேலு மாதிரி மிரட்டிக்கிட்டு வேண்டுமானா தெரியலாம். ஈரான் ஒற்றுமையாக இருப்பதாக மேற்கத்திய நாடுகளுக்கு காட்டத்தான் அவசர அவசரமாக ஜனாதிபதி தேர்தலை நடத்தி முடித்தார் இந்த கோமேனி. ஆனால் உண்மை நிலவரம் அதுவல்ல. இஸ்லாமிய பெண்கள் ஈரானிய அரசாங்கத்தின் மேல் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அவர்களே இஸ்ரேலுக்கு துப்பு செல்பவர்கள். ஹிஜாப் அணியாத தன் நாட்டு பெண்களையே சிறையில் சவுக்கால் அடித்து கொல்ல தயங்காதவன் இவன். இஸ்மாயில் ஹனியா இறந்ததை கேட்டு இஸ்ரேலியர்களை பாராட்டி கைதட்டி மகிழ்ந்தார்கள் இந்த ஈரானிய பெண்கள். புரட்சியை யார் துவக்கினாலும் ஆதரிக்கும் மனநிலையில்தான் ஈரானியர்கள் இருக்கிறார்கள் இப்போது. அவர்களுக்கு இப்போது இருப்பது ஜனநாயக தாகம். இந்த போரை துருக்கியை தவிர வேறு யாரும் ஆதரிக்கவில்லை. ரஷ்யா இந்த போரை ஆதரிக்கும். ஏனென்றால் அதற்கு தன் பொருளாதாரத்தை காப்பாற்ற ஆயுதம் விட்டுதான் நாலு காசு பார்க்க வேண்டும். ரெண்டு ஆடுகள் மோதினால் குள்ளநரிக்கு கொண்டாட்டம் தானே. ரசா பெஹ்லாவி ஈரானின் எதிர்க்கட்சிகளை தன்னுடன் இணைய அழைக்கிறார். ஜனநாயக புரட்சியை தொடங்க அழைக்கிறார் அவர். மறுபடியும் மன்னராட்சி ஈரானில் வர மக்களுக்கு விருப்பமில்லை. ஜனநாயகத்துக்கு திரும்பவே அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் தான் ஒத்து போகாத. அவர்களுக்கு சர்வாதிகார ஆட்சி, மிலிட்டரி ஆட்சி அல்லது மன்னர் ஆட்சி இதுதான் ஒத்து போகும். இந்தியா மாதிரியான ஜனநாயகம் எல்லாம் அங்க சரிப்பட்டு வராதுப்பா என்று அவர்கள் அட்வைஸும் பண்ணுகிறார்கள் இந்த ஈரானின் நலம் விரும்பிகள். ஈரான் தாக்குவேன், தாக்கி விடுவேன், கண்டிப்பா தாக்க போறேன், அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். டமாஸ்கஸில் இஸ்ரேல் தாக்கியதற்கு நீங்க கொடுத்த பதிலடியின் லட்சணத்தை தான் நாங்க பார்த்தோமே. இந்த போரினால் பலனடைய போவது ஒரே ஒரு ஆள் தான், அது நான் தான். நிறைய வீடியோ போடுவேன். <laughs> இவை என்னுடைய கணிப்பு. ஜியோ politics ஐ கவனிப்பவன் என்ற முறையில் இதை நான் வெளியிடுகிறேன். உங்கள் கருத்தை நீங்கள் தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் வருவேன். jai hind.